பழனியில் முழு ஊரடங்கை முன்னிட்டு பழனி கோட்டாட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். தமிழகம் முழுவதும் கொரோனா பரவல் காரணமாக முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பழனி பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட் உள்ளிட்ட பகுதிகளில் பழனி சாராட்சியர் ஆனந்தி ஆய்வு செய்தார். அப்போது அனுமதிக்கப்படாத கடைகளை அடைக்க அறிவுறுத்தினர். சாலையோர பழக்கடைகளையும் அகற்றினர். தேவையில்லாமல் வாகனங்களில் சென்றவர்களை எச்சரித்து அனுப்பினர். இந்த ஆய்வின் போது பழனி வட்டார மருத்துவ அலுவலர் ராஜேஸ்வரி, வட்டாட்சியர் வடிவேல் முருகன், நகராட்சி ஆணையர், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
மூக்க தூக்கி போடுங்க, மூக்க விடாதீங்க.
இல்லையா மாசத்துக்கு ஒரு 10 நமக்கு ஒரு 10 100 வாங்கி வச்சுக்கோங்க கஸ்டமர்.
தேவையில்லாம டூ வீலர் எதுக்கு டவுன்ல சுத்துறீங்க? அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே டவுனுக்குள்ள டூ வீலர்ல வரக்கூடாது, வரக்கூடாது. பள்ளி டாடா எதுக்கு நீங்க டவுனுக்குள்ள சுத்துறீங்க? உங்களுக்கு என்ன வேலை?